நான் வந்து Srilanka தோசைக்கு மா அரைக்க போகிறேன். நான் வந்து 3 கப் உளுந்து எடுத்திருக்கிறேன். 3 கப் உளுந்தையும் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு நான் வந்து உளுந்தோட சேர்த்து வெந்தயத்தை ஊற போட மறந்துட்டேன். அதனால் இந்த வெந்தயத்தையும் கொஞ்சம் போட்டு அடிக்க போகிறேன் கிரைண்டரில். இப்போ இதை வந்து அப்படியே மாவை அடித்து எடுக்க போகிறேன். எடுத்து எப்படி நான் தோசைக்கு மா கரைச்சி வைக்க போகிறேன்ன்றது தான் இந்த வீடியோ. இப்போ வந்து உளுந்து அடித்து எடுத்துட்டேன். அதுக்குள்ளே வெந்தயமும் சேர்த்து தான் அடிக்கிறேன். உளுந்தும் வெந்தயமும் 3 கப் உளுந்தை ஊற வச்சு அதுக்குள்ளே வெந்தயமும் போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த அரைச்சதுக்குள்ளே வந்து நான் என்ன போட போகிறேன்னால் பச்சைமா 2 சுண்டும் அவிச்சமா 2 சுண்டும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் அவ்வளவும் போட்டு அப்படியே கரைச்சி வைக்க போகிறேன். எப்படியும் நாளைக்கு பின்னேரம் இரவுக்கு தோசை சுடலாம். இரவுக்கு தோசையும் சம்பலும் தான் சாப்பாடு. இப்போ நான் இதுக்குள்ள வந்து அவிச்சமா வந்து 2 சுண்டு போட போகிறேன். இது அவிச்சு எடுத்தமா. அதோட நான் வந்து இது வந்து ருக்மேல் 1 கப் எடுக்கிறேன். இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறமா. அதோட வந்து நான் வந்து பச்சைமா அவிக்காத பச்சை கோதுமைமா ஒரு சுண்டு எடுத்திருக்கிறேன். இவ்வளத்தையும் கரைச்சி வச்சுட்டு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு இதை அப்படியே கரைச்சி வைக்கிறதான் வேலை. இப்போ நான் வந்து இந்த தோசை மாவுக்குள்ள வந்து மஞ்சள் தூள் 1 கரண்டியும் உப்பு 2 கரண்டியும் போட்டு இதை வந்து அப்படியே குழச்சி வைக்க போகிறேன். குழச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வருதுண்டு. இப்போ வந்து நான் வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் நான் ருக்மேல் போட்டேன். நான் ருக்மேல்ன்றது வந்து ப்ரௌன் கலர் மாவும் கொஞ்சம் போட்டேன் நான். அதுவும் சத்தாக இருக்குமான்னு போட்டு பச்சை மாவு ஒரு சுண்டு தான் போட்டேன் நான். அவிச்சமாக 2 சுண்டு போட்டேன் நான். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து பக்கவுனுக்குள்ளே வச்சு விட போகிறேன். பக்கவுனுக்குள்ளே வச்சு விட போகிறேன். பக்கவுனுக்குள்ளே இருந்து புளிச்சு நாளைக்கு பின்னேரம் தான் தோசை ரெடி ஆகும். இப்போ நாங்கள் பக்கவுனுக்குள்ளே வைப்போம். இப்போ நாங்கள் வந்து எங்களோட தோசைமா எப்படி புளிச்சிருக்கன்னு பார்ப்போம். வாவ், நல்லா புளிச்சிட்டுமா. இப்போ இந்த மாவை வந்து நாங்கள் வந்து தோசை சுடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இந்தம்மா. இது வந்து Srilanka, முழுக்க முழுக்க Srilanka தோசை மாவு. இனி இதை நாங்கள் வெளியில் வைக்கக்கூடாது. இனி அளவாக சுட்டுட்டு இதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு தேவையான நேரம் சுட்டு சாப்பிட்லாம். நல்லா புளிச்சு வந்துட்டு.
இப்போ வந்து நான் வந்து சட்டியில் சொட்டு நல்லெண்ணெயை விட்டு அந்த சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெயை தடவிட்டு அதுக்கு பிறகு தான் தோசை சுட போகிறேன். நான் வந்து இந்த தோசைக்கு வந்து அம்மா சாம்பார் வச்சவா, நான் வந்து சம்பல் அரைக்க போகிறேன். நான் ரெடி பண்ணிட்டேன் சம்பலுக்கு. இனி கிரைண்டரில் போட்டு அடிக்கிறது மட்டும். வந்து தோசை மாவை ஊற்றுறேன். நான் வந்து எப்பவும் வந்து தோசை மாவுக்கு தாளித்து போடுறதில்ல. காரணம் வந்து தாளித்து போடுறது பிடிக்காது எங்களோட வீட்டில். அதனால் நான் வெள்ளை மாவு அப்படியே வெள்ளையாயே சுட்டு எடுத்துடுவேன். நல்ல வடிவாக வந்தது இந்த மா. எல்லாரும் விரும்பி சாப்பிட்டுச்சுன்னா. அம்மா வந்து சாம்பார் வச்சுவா, அதுக்கு வந்து தாளித்து போடலை. அப்போ நான் என்ன செய்தேனாண்டா, அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் தாளித்து போட்டுட்டு நான் வேலையால் வந்து தான் இந்த தோசையை எல்லாருக்கும் சுட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அம்மா வெயிட் பண்ணினவா என்றா நான் தானே ஃபுல்லாக செய்த நான் தோசைமா. அப்போ அம்மா சொன்னவா என்னடா என்னையே சுட சொல்லி, அதனால் நான் தான் வந்து சுட்டு கொடுத்தேன். அம்மா சாம்பார் வச்சு. இந்த தோசை என்னென்னா சுட்டு வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி தோசை. என்னென்றால் இப்போ இந்தியா தோசை வந்து சுட சுட சாப்பிட்றது, இது வந்து சுட்டு வச்சுட்டு தான் எடுத்து எடுத்து. நான் இந்த வீடியோவில் உங்களை எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த வீடியோவை எல்லாரும் வந்து பார்க்குறீங்க, ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து நிறைய பேர் இல்லை, 300 பேரை தாண்டி இருக்கோம் இல்லையா. ஆனால் பார்க்குறது வந்து நிறைய பேர், 1000 பேருக்கு மேலே பார்க்கினோம். ஆனால் என்னட்ட இருக்கிற ஃபாலோவர்ஸ் வந்து சரியாக 300 சொச்சம் தான் இருக்கினோம். ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்றதே எனக்கு ஹாப்பி தான். என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து பார்க்குற விதமும் கூடவா இருந்தால் எனக்கு அது சப்போர்ட் தான். இப்போ வந்து நான் தோசையை வந்து எல்லாம் சுட்டு சுட்டு கொண்டு இருக்கிறேன். பாருங்க, இந்த தோசை வந்து எப்படி அந்த ஓட்டை குட்டி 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 ஓட்டை வருதுண்டு. தோசை சுட்டால் இப்படி குட்டி குட்டி ஓட்டை வரணும். அப்போ தான் அந்த மா கரெக்டாக வந்திருக்குன்ற அர்த்தம். நான் செய்த மாதிரி அந்த மாவை நீங்கள் செய்து வச்சிங்களன்னா கட்டாயம் உங்களுக்கும் இப்படி ஓட்டை ஓட்டை தோசை வரும். எனக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் Srilanka சமையலும் சமைக்க பிடிக்கும், இந்தியா சமையலும் எனக்கு சமைக்க ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் வந்து அம்மா வந்து நிற்கிறாவன்ட்டு அம்மாவுக்கு எல்லா சமையலும் செய்து கொடுக்கணுமென்ற பிளானில் தான் நான் வந்து இப்போ வந்து சமைச்சு வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் ஒரே சமையல் வீடியோ தானண்டு. சமையல் வீடியோவையும் போட்டு நான் வந்து வெளியில் போகிற வீடியோவையும் சேர்த்து போடுறேன். என்னென்னா எனக்கு மணித்தியாலம் வந்து 4000 மணித்தியாலம் தேவை இந்த யூடியூப்புக்கு கரெக்டாக ஒரு வருஷத்துக்குள்ளே. அதனால் கொஞ்சம் லாங்காக வீடியோ போட்டால் தான் எனக்கு அந்த அவர் கிடைக்குமென்ற காரணத்தால் இப்போ நான் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து எல்லாருக்கும் சுட்ட தோசையை வந்து நான் பகிர்ந்து கொடுத்துட்டேன். அம்மாவுக்கு முதல் கொடுத்தேன் நான். அடுத்ததாக வந்து அம்மா வந்து சாப்பிட்டு கொண்டிருக்க அம்மா ஒரு கொஞ்சம் வீடியோ எடுத்தேன் நான். பாப்போம் அம்மா என்ன சொல்லுறாவண்டு. பார்த்தீங்களா, என் எல்லா தோசையிலையும் இப்படி இப்படி குட்டி குட்டி ஓட்டை வந்தது. அந்த ஓட்டை வந்ததுனாலே நீங்கள் வந்து மா கரெக்டாக செய்திருக்கிறீங்கன்ற அர்த்தம். பாத்தீங்களா, வேலையால வந்து உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தந்திருக்கிறேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சம்பளம் நல்லா இருக்குது, சாம்பார் நல்லா இருக்கு.
சாம்பாரும் நல்லா இருக்கு.
ம்.
இப்போ இது என்ன, சாமியெல்லாம் கும்பிட்டுருக்குறீங்க?
கொஞ்சம் தலை வலிச்ச பையன் இருந்தது.
அதுக்கு சாமி கும்பிட்டுட்டீங்களா?
கொஞ்சம் சந்தனங்கள் வச்சா சுகமா இருக்கு.
நல்லா இருக்கு தோசை.
ஆ.
ம்.
நல்லா இருக்கு. 10 தோசை சாப்பிடலாம்.
இந்த தோசையா? சிந்து சுட்ட தோசை.
சிந்து சுட்ட தோசை, இயற்கை மகள் சுட்ட தோசை.
இயற்கை மகள் சுட்ட தோசை 10 சாப்பிடலாம் பண்றீங்க.
ம்.
உங்களுக்கு இனி தோசை தான் சாப்பாடு. வாரேன். என்னது?
உங்களோட தோசை விறுவிறுன்னு சாப்பிடணும் போல இருக்கு.
போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க டைம் காணாது.
டைம் காணாது.
ஆ, அவ்வளோ பசி உங்களுக்கு.
ம். பசி இல்லை, உங்களோட தோசை டேஸ்ட்.
இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு நீங்கள் எங்களுக்கு வந்து அந்த காலத்தில் ஸ்கூலால் வரைக்கும் சுட சுட சமைச்சு வச்சிருப்பீங்க.
ம்.
இப்போ நான் வேலையால் வந்து உங்களுக்கு சமைச்சு தரேன்.
ம்.
பார்த்தீங்களா காலத்தை?
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க ஆவலோடு வந்து கொண்டிருக்கிறேன் விரைவில். நன்றி, வணக்கம். Bye friends.